75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 10ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம், யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல மாலை 5:13 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் கேட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி இரவு 7:10 வரைக்கும், அதற்கப்புறமேல் அஷ்டமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 5:13 வரைக்கும். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனோட படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், இந்த 3 to 4:30 சொல்லக்கூடிய ராகு கால நேரத்துல அந்த துர்க்கை அம்மனுக்கு தீபமிட்டு வழிபாடு செய்யறதும், ஐங்கிரி நந்தினிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என் அதிகாரம் சிலப்பதிகாரமாங்கிற சந்தேகம் வந்துடும். கண்டிப்பா சந்திரனுக்கே கொஞ்சம் சந்தேகம் வருது, சஞ்சலம் வருது. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த தலைவலி, இந்த தைலத்தை தேடுறது, பேராசிட்டமல் போட்டுடலாமா, இல்லை இந்த டோலோ 650 போட்டுடலாமா, இல்லை வேற என்ன மாத்திரை போட்டுடலாம், மருந்து எடுத்துடலாம் அப்படின்னு தலை பாரம் ஜாஸ்தி இருக்க வேண்டிய தருணம். அதே மாதிரி இந்த அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவம்லாம் இருந்தது அப்படின்னா சற்று குறைந்தே காணப்படுவதற்கான தருணம். டக்குன்னு உங்கள்கிட்ட வேலை செய்யறவங்களோ உங்களுக்கு கீழ் இருப்பவங்களோ உங்களை எதிர்த்து பேசிடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிடந்து ஏகோபித்த ஆதரவு, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், குடும்பத்துல அந்யூன்யமான தருணங்கள், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் ரிஷபராசினருக்கு சாதகமாகவே இருக்க வேண்டிய தருணம். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதிலெல்லாம் பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு நல்ல ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு வாழ வேண்டிய அமைப்பு. இன்னைக்கு ரிஷபராசி நேர்களை அதிகமாக முட்டுன்னா பார்த்துக்கங்களேன், கொஞ்சம் காலமாடு முட்டும் இல்லை, அது நல்லதுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு நல்ல திருப்தியான ஒரு மனோநிலை அப்படிங்கிறது காணப்படும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம், எனக்கு பயமயம் அப்படின்னு லேசா பயம் கலந்த உணர்வு. திக்குங்குது இல்லை, உங்க முகம் கம்பீரமா இருக்குல்ல, கொஞ்சம் பதட்டமா இருக்குல்ல, பயந்துட்டேன் அப்படின்னு இந்த பதட்டம், பயம், பச்சோதகம் இதெல்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள். ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட பாருங்களேன் கொஞ்சம் பயந்து பயந்து செய்ய வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், அடிவயிறே கலங்கிருச்சு அப்படின்னா பார்த்துக்கங்களேன், இந்த அடிவயிறு கலங்கிருச்சுன்னு சொல்லக்கூடிய விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் சில விஷயம்லாம் யாருக்கும் தெரியாம, தெரிஞ்சு தெரியாம, தில்லு முள்ளு தில்லு முள்ளு, ஏ ஹே உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, லா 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 அப்படின்னு இந்த தில்லு முள்ளு பண்ணுங்க, கோல்மால் பண்ணுங்க, 50-50 மஸ்கா சஸ்கா சஸ்கா மஸ்கா அப்படின்னா நான் சொல்ற எல்லா உண்மையிலையும் ஒரு பொய் கலந்துருக்கும், நான் சொல்ற எல்லா பொய்லையும் ஒரு உண்மை இருக்கும்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். புண்ணிய காரியங்கள், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளான் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கெட்டிக்காரத்தனமான பலன்கள். என்ன அர்த்தம்னா உங்களோட கெட்டிக்காரத்தனத்தை எல்லா இடத்துலையும் காட்டிகிட்டே இருப்பீங்க. என்ன ஸ்மார்ட்டா அழகா இஎம்ஐ அந்த தடவை கிளியர் பண்ணிட்டீங்க, ரொட்டேஷன் அடிச்சிட்டீங்க, டக்குன்னு வரவு செலவு சீராக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பச்சை கிளி பறப்பதை போல பறக்க வேண்டிய தருணங்கள். பேசுவது கிளியா, அப்ப அவங்க பேச்சு பச்சை கிளியை போல அழகாக இருக்கும் அப்படிங்கிறது தான். முத்து முத்தா பேசிட்டாங்கங்க, முத்து முத்தா காரியம் டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்கன்னு எதிரியிடமிருந்து புகழ் பெற வேண்டிய தருணங்கள். அப்போ எதிரியினுடைய பலம் குறைந்து காணப்படுவதற்கான தருணம் இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் இல்லை 2.5 டன் வெயிட். அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி இதெல்லாம் இனிமை தர வேண்டிய அமைப்பு. இந்த மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சாங்குட்டி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ அப்படின்னு இன்னைக்கு யாரையாவது ஒருத்தரையாவது பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது, என்ன இழைச்சிட்டீங்க, என்ன கொஞ்சம் குண்டாயிட்டீங்க, இந்த உருவத்திலேயோ உடல் அமைப்புலையோ அடையாளம் காண வேண்டிய தருணம். என்ன இப்படி ஆயிடுச்சு, முடியெல்லாம் கொட்டிடுது அப்படின்னு. அப்புறம் முடின்னு இருந்தா கொட்டதானே செய்யுது அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். அதே மாதிரி நம்ம லாங்குவேஜை தவிர்த்து வேற எந்த லாங்குவேஜை புதுசாக பார்த்தாலும் ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். இந்த தாய்மொழியினுடைய உணர்வு, தாய்மொழி பேசுபவர்களை பார்க்குறப்ப அடடா பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமான்னு அந்த மொழியினுடைய அருமை, எதுகை மோனை, இதெல்லாம் ரசிக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா நீங்க தான் கிடைச்சவங்க, இந்த காதுல ஒரு கூடை இந்த காதுல ஒரு கூடைய மாட்டி விட்டுருவாங்க. அப்ப ஒரு கூடை சன்லைட், ஒரு கூடை மூன்லைட், ரெண்டாக சேர்ந்த கலர் தானே என் ஒயிட் அப்படின்னு பயங்கர வேலையில உங்களை கோத்து விட்டுருவாங்க, மாட்டி விட்டுருவாங்க. நமக்கு தெரியாதுல்ல எங்கெங்க ஆப்பு வச்சிருக்கிறாங்க, ரிவிட் ரிவிட் அப்படிங்கிறது. ஆமா சார் ஆமா சார் தூக்கி விட்டாங்க, என்ன பண்றது, நம்மளை பத்தி ரொம்ப உயர்வா பேசி விட்டாங்க, நானும் சர்தான்னு செஞ்சு விட்டேன், கடைசியில பார்த்தா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு இந்த மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏதாவது ஒரு சிக்கல்ல, ஒரு பிரச்சனையில, ஒரு வேலையில, ஒரு பொறுப்புல மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதுவும் எஸ்பெஷலா அந்த ரெண்டு காதுலையும் மாட்டி விடுறப்ப தான் பாரம் தாங்க முடியாத தருணம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். இந்த வீட்டுல வச்சிருந்த பிள்ளையாரெல்லாம் ஆத்துல கரைச்சிட்டீங்களான்னு பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எண்ணி துணிக கருமம். இறங்கிட்டீங்க ஒரு காரியத்துல, ஒரு கை பார்க்காம எப்படி நீங்க திரும்பலாம்? அப்ப ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நானா அதுவான்னு இன்னைக்கு ஒரு கை பாத்தர்றேன் அப்படின்னு பின்னி பெடல் எடுத்துடுறேன் அப்படின்னு காரியத்துல கோதால இறங்க வேண்டிய தருணங்கள். அப்போ எதிர்ப்பலைகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். போராடி வெற்றி களம் காண வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகுங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், hair centres, beauty centres, massage centres, இங்கிருந்தெல்லாம் பெரிய ஒரு ஒரு அழைப்பிதழ் அப்படிங்கிறது இருக்கும். எதுக்குன்னா கொஞ்சம் செலவு பண்ணுவீங்கன்னு தான். கொஞ்சம் தைரியமா இந்த செலவெல்லாம் பண்ணுங்க. இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸுக்கோ இந்த பர்சனல் கேருக்காக செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும், குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், ஆதரவு, அன்பு அப்படின்னா பெருகி வர வேண்டிய தருணம். அன்பே சிவம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆஹா ஆஹா, ஆமா சார், சார் கிளைண்ட் ஃபோன் பண்ணிட்டாங்க சார், நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு சார், சுப நிகழ்வு, சுபத்துவமான தருணங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல். சந்திரனே விருந்துக்கு தான் போறாரு, அப்புறம் உங்களையும் கூட்டிட்டு போவாரு அப்படிங்கிறது தான். இந்த ரின் சுப்ரீம் ஒயிட்டு, அப்படி மெஜஸ்டிக் ஒயிட்டு, இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல போக வேண்டிய தருணங்கள், இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறவங்கள பார்க்குறப்பவே ஒரு மரியாதை ஜாஸ்தி வரும். மினிஸ்டர் ஒயிட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்காக உண்டு விருச்சிகராசி நேயர்களே. அதைத்தான் நான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ பார்ப்புகழ வாழ வேண்டிய அமைப்பு. அன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா, இன்று வந்ததும் இதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா அப்படின்னு சந்திரன்னாலே நிலா தானே. அந்த சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்யறார் அப்படிங்கிறத எவ்வளவு ஆனந்தமயமா நீங்க பார்க்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் சந்தோஷமான செய்தி, திடீர் கிளைண்ட்டுகளோட வருகை உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை, சார் மறந்துட்டேன், இந்த வர வேண்டிய அமௌண்ட் வரல, கொஞ்சம் டிலே ஆகுது, இந்த அங்க கொடுக்கணும் இங்க கொடுக்கணும், இந்த ரொட்டேஷன் பாலிசி, என்ன பாலிசி, இன்சூரன்ஸ் பாலிசி கேள்விப்பட்டிருக்கேன், மெடிக்ளைம் பாலிசி கேள்விப்பட்டிருக்கேன், நான் சார் ரொட்டேஷன் பாலிசிலேயே ஓட்ட வேண்டியதா இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு தனுசு ராசி நேயர்கள் கேட்கறது ரொம்ப நிறைய தெரியுது. ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, முதலையும் தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட வேண்டிய தருணம். அதே மாதிரி வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் விரயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த வீட்டில் ஃபோனை காணோம், ரிமோட்டை காணோம், சாவியை காணோம், சார்ஜர் பிளக்கை காணோம், ஒயர் மட்டும் இருக்கு, ஒயர் இருக்கு பிளக்கை காணோம். அப்போ ஒன்று இருந்தால் ஒன்று இல்லைங்கிற கவலை தனுசு ராசி நேயர்களை கொஞ்சம் வாட்டிக்கிட்டு தான் இருக்கும். வாட்டமும் பின்தொடரும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன கல்லும் பெத்த லாபம். இப்போ ஒரே கல்லுல 2 மாங்காய் இல்ல பாஸ் 3 மாங்கான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக உண்டு. தயவு செஞ்சு மகாதேவன்னு பேர் கூட சொல்லி கூப்பிடு, ஆனா பாஸ்ன்னு சொல்லி மட்டும் கூப்பிடாத அப்படின்னு. இந்த தலைமை பதவியே வேண்டாம், இந்த பொறுப்பு வேண்டாம், இது ஒரு முள் கிரீடம், இதை என்னைக்கு தொட்டனோ அன்னையில இருந்தே என் பேரையே எல்லாரும் டேமேஜ் பண்றீங்க அப்படின்னு டேமேஜுக்கு பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கைக்கான விரயங்கள், இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, சார் யாருடைய மானத்தையும் வாங்காம இருந்தாலே போதும் அப்படின்னு, நானும் எந்த வம்புக்கும் போகல, யாரும் என் வம்பு தும்புக்கு வராதீங்கன்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் கோட்டை போட்டு கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் கோட்டுன்னு சொல்லலை கோடுன்னு தான் சொன்னேன். அப்ப கேளிக்கை வாடிக்கை விருந்து இதெல்லாம் பார்க்க வேண்டிய அமைப்பு. பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுக்குறேன், இந்த கழுவி ஊத்திடுறேன், இவங்களை திட்டிடுறேன், இவங்க மானத்தை வாங்கிடுறேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இப்ப யார் மானத்தையும் நம்ம வாங்க வேண்டாம், அவரவரோட கர்ம பலனை அவரவர்கள் அனுபவிக்கட்டும்னு கை ரெண்டையும் தூக்கிட்டு வேடிக்கை பார்க்கிறது நல்லது. கருத்தெல்லாம் எதுவும் பேசாம இருந்தாலே மகர ராசி நேயர்களுக்கு அனைத்தும் வெற்றி. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையும் டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த டெட்லைனை போட்டு வேலை பார்த்தாலே பெரிய கஷ்டம்தான் சார். என்கிட்ட அமௌண்ட் கேட்டால் வந்துடும், ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன. ஆனால் ரொம்ப இந்த டயத்துக்குள்ளே இப்படிலாம் வரணும்னு கேட்டிங்கன்னா நம்மளால முடியாது. இந்த 5 மணி 8 மணி இந்த 11 மணிக்குள்ளே பணம் வந்துடும் அப்படிலாம் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கும்பராசி நேயர்கள் கற்றுக்கிட்டாலே நிறைய விஷயங்கள் ஜெயமாகும். கண்டிப்புடன் கூடிய வேலை, கண்டிப்புடன் கூடிய கஷ்டம் பின்னாடியே வந்துடும். கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, அரவணைத்து போங்க, பர்ஃபெக்ஷனை விட்டுடுங்க, பர்ஃபெக்ஷன் வேண்டாம். அடுத்து இருக்க மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவ அது எங்க சார் இருக்குது? ஆனா இருக்குங்க, கவலைப்படாதீங்க, உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, எடுத்தெடுத்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, சின்ன சின்னதாக வாங்கிக்கோங்க. குடும்பத்துல நல்ல நன்மை, சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள், சித்தப்பா பெரியப்பா, யார் யாரெல்லாம் ஸ்தானத்துக்காக அப்பப்பான்னு கூப்பிடுறோமோ அவங்க எல்லாத்துக்கும் அப்பப்பான்னு சொல்லி மூச்சுட வேண்டிய தருணங்கள். ஆனா பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் உங்களுக்காக கிடைத்துக்கிட்டே இருக்கும். உங்க எதிரியும் உங்களை பாராட்டி வரவேற்க வேண்டிய தருணம் நிறைய இருக்கும். எதிர்ப்புகளை கடந்து வெற்றி அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. நம்பிக்கை, நாணயம், கைராசி, வரவு செலவுல நல்ல பேர் வாங்கிறீங்க. கடைசி நிமிஷத்துல பொருளாதாரத்தை சேர்த்து அதில் புகழ் பெற வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.